இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் CSK வின் பண்ணுறது ரொம்ப முக்கியம்ப்பா. எதுக்குப்பா? பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கு தானே. பிளே ஆஃப் அது வேற ஏதாவது. இந்த டோர்னமெண்ட்டில் இருக்கணும்னா இந்த மேட்சை வின் பண்ணணுமியா. இந்த மேட்சை மட்டும் தோத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மொதல் ஆளாக டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு இந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான். அதனால இன்னைக்கு மேட்ச்சு சிஎஸ்கேக்கு ரொம்ப முக்கியம். இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் சிஎஸ்கேவோட நிலமை வந்துருக்குங்க. இன்னைக்கு மேட்ச்சில் பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல இருக்கிற CSK SRH ரெண்டு டீமுமே மோதுறாங்க. இந்த ரெண்டு டீமுக்குமே இன்னைக்கு மேட்ச் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்சில் யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டை விட்டு மொத ஆளாக வெளியே போயிடுவாங்க. அதனால் எப்படியாவது இந்த மேட்சை ஜெயிச்சிடணும்னு ரெண்டு டீமுமே பயங்கரமாக போராடுவாங்க. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். CSK இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், டீமில் ஒரு சில சேஞ்சஸை வந்து கொண்டு வரணுங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்குற ரச்சின் ரவீந்திராவை கழட்டி விட்டுட்டு மனிஷ் பேடியை வந்து ஓப்பனிங்கில் வந்து களமிறக்கணுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஷேக் ரஷீத் ஓப்பனிங்கில் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. அவர் கூட அதிரடி ஆட்டக்காரரான மனிஷ் பேடி களமிறங்கினார்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா அமைய வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் ஒரு விக்கெட் போச்சுன்னா கூட அதிரடி பேட்ஸ்மேனான ஆயுஷ் மாத்ரே வந்து களமிறக்கலாம். அவரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஃபோர்த்து பேட்ஸ்மேனாக டேவில் பிரேவிஸை வந்து களமிறக்கணுங்க. ஏன்னா அவர் என்ன மாதிரி ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு தெரியும். அவர் களமிறங்கி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவம் துபே வந்து களமிறக்கலாம். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பேட்ஸ்மேனாக ஜாமி ஓவர்டன் இல்லைன்னா சாம் கரன், இவங்க ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தரை வந்து களமிறக்கலாங்க. ஜாமி ஓவர்டனை வந்து டீமுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவருக்கு கொஞ்சம் முன்னாடியே பேட்டிங் வந்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவரை கடைசியில் அனுப்புனாங்க அப்படின்னா ஒரு பிரோஜனமே இல்லைங்க. ஏன்னா ஜாமி ஓவர்டன் எத்தனையோ தடவை டீமில் இருந்தாலும் அவருக்கு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்க மாட்டேங்குது. CSK வந்து ஜாமி ஓவர்டனை அப்படியே தலைகீழாக யூஸ் பண்ணுறாங்க. அவரை பேட்டிங்க்கு வந்து அவர் முன்னாடி அனுப்பணும், அதை அனுப்ப மாட்டுறாங்க. ஆனால் நாங்கள் பவுலிங்க்கு அவருக்கு பவர் பிளேலே சான்ஸ் கொடுப்போம்னு சொல்லி போன மேட்ச்சில் ரெண்டாவது ஓவர்லேயே அவருக்கு கொடுத்தாங்க. அவர் வேற ஹைட்டாக இருக்கிறனால அவரோட பந்தெல்லாம் பேட்ஸ்மேன்ஸ் சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அதனால் ஜாமி ஓவர்டனை டீமில் போட்டாங்க அப்படின்னா அவருக்கு பவுலிங்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. பேட்டிங் வேணால் அவர் நல்லா பண்ணுவார், பேட்டிங் வேணால் வாய்ப்பு கொடுக்கலாம். அப்படி ஆப்ஷனாக ஒரு பவுலர் வேணுமே வேணும்னு CSK நினச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல வேணால் ஜாமி ஓவர்டனை ட்ராப் பண்ணிவிட்டு சாம் கரனை வந்து உள்ளே கொண்டு வரலாம். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து பேட்ஸ்மேன்ஸ் யாரெல்லாம் இருக்காங்க, ஜடேஜா, தோனி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. லோவர் ஆர்டரும் கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கு. ஓவராலாக கொஞ்சம் CSK பேட்டிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பவுலர்ஸில் யாரெல்லாம் போடலாம் அப்படின்னா கலீல் அகமதை கண்டிப்பாக வந்து டீமில் வந்து போடணும். போன மேட்ச்சில் அன்சுல் காம்போஜை ட்ராப் பண்ண மாதிரி இந்த மேட்ச்ல ட்ராப் பண்ணி ஏதாவது பெரிய தப்பு பண்ணிடக்கூடாதுங்க. அன்சுல் காம்போஜை கண்டிப்பாக வந்து டீமில் வந்து போடணும். அப்போ தான் கலீல் அகமதும் அன்சுல் காம்போஜும் சேர்ந்து பவர் பிளேல விக்கெட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டீமில் வந்து மத்தீசா பத்திரனா போடலாம். ஸ்பின்னர்ஸில் வந்து நம்ம நூர் அகமதை வந்து போடணுங்க. அதை விட்டுட்டு போன மேட்ச்சில் அஸ்வினை போட்ட மாதிரி இந்த மேட்ச்லேயே அஸ்வினை வந்து போட்டுறக்கூடாது. அப்படி அஸ்வினை கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னா நூர் அகமதை கழட்டி விட்டாதாங்க வந்து அஸ்வினை வந்து கொண்டு வர முடியும். ஆனால் நூர் அகமதோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா வந்து இருக்கு. அதனால நூர் அகமதை டீமில் போடுறதான் ரொம்ப நல்லது. இப்போ இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ணணும்னா என்ன தெரியுமா பண்ணணும்? மும்பை எப்படி எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்ஸோட விக்கெட்டை ஹெட்டு அபிஷேக் சர்மா ரெண்டு பேரோட விக்கெட்டை வேகமாக தூக்குனாங்களோ அதே மாதிரி நம்மளோட சிஎஸ்கேவும் ஹெட்டு அபிஷேக் சர்மா இவங்க ரெண்டு பேரை ஜோடி சேர விடவே கூடாதுங்க. பவர் பிளேக்குள்ளேயே எப்படியாவது இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து எடுத்துடணும். அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை ரொம்ப வேகமாக எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு உருப்படியாக விளையாடுறதுக்கு எந்த பேட்ஸ்மேன்ஸுமே இல்லைங்க. ஏன்னா எல்லா பேட்ஸ்மேன்ஸும் சொதப்பிட்டு தான் வந்திருக்காங்க. கிளாசின் மட்டும்தான் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்குறாரு. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு விக்கெட் எடுத்து கிளாசினை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்கோரை ஈஸியாக நூற்றி எண்பது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு அவங்கள அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் நூற்றி எழுபத்தஞ்சு ப்ளஸ் அப்படின்னாலே அலர்ஜி ஆச்சே. அதனால நம்ம சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகி போயிருங்க. அதனால வந்து நம்ம இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்கோரை நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணும். அப்படின்னா தான் இந்த மேட்சை நம்ம வின் பண்ண முடியும். ஒருவேளை சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா சிஎஸ்கே இந்த மேட்ச்லேயாவது நூற்றி எண்பது ரன்னுக்கு மேலே அடிக்கணுங்க. ஏன்னா ஒவ்வொரு டீமும் இரநூறு ரன்னுக்கு மேலே அடிக்கிறத பார்க்கும்போது ஆசையாக இருக்குது, எல்லாரும் எப்படி ஆடுறாங்க, சிஎஸ்கே மட்டும் எப்படி ஆடுறாங்கன்னு. ஏன்னா சென்னை பிச்சில் இரநூறு ரன் அடிக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு நூற்றி எண்பது ரன்னுக்கு மேலேயாவது வந்து எடுக்கணுங்க. ஸோ அப்படி எடுத்தாதான் சிஎஸ்கேவோட பேட்டிங் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இன்னைக்காவது அதிரடி காட்டி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நூற்றி எண்பது ரன்னுக்கு மேலே எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே வின் பண்ணியே ஆகணுங்க. இந்த ஒரு வாழ்வா சாவா போட்டியில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.